நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திவ்ய தேசத்தினுடைய பெருமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வருகின்றோம். எதனால் Divya Desam அப்படிங்கிறதும் நமக்கு இப்போ ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள், ஆழ்வார்கள் சென்று தரிசித்ததோடு அல்லாது எந்த பெருமாள் பேர்ல பாடி இருக்கின்றார்களோ அதை Divya Desam என்று நாம் அழைக்கின்றோம். அப்படிப்பட்ட திவ்ய தேச பட்டியல் சோழ நாட்டு Divya Desam, தொண்டை நாடு இந்த மாதிரி இருக்கின்றது. இதுல சோழ நாட்டு திவ்ய தேசங்களை தான் நம்ம பார்த்துட்டே வரோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது 32வது Divya Desam. இந்த 32வது திவ்ய தேசமாக இருக்கக்கூடியது சோழ நாடு பட்டியல் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த 32 திருநாங்கூர் திவ்ய தேச பட்டியல்ல பார்க்கும் பொழுது 5வது திவ்ய தேசமாக இருக்கின்றது. திருநாங்கூர் 11 Divya Desangal அப்படின்னு சொல்றோம். இந்த 11 திவ்ய தேசங்களுடைய சரித்திரம் என்ன அப்படிங்கிறத ஒரு தரம் நம்ம எல்லாருமே நினைவுபடுத்திக்கலாம். இந்த திருநாங்கூர் Divya Desam 11 அப்படிங்கிறது எப்படி வந்தது? தக்ஷ யாகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். தக்ஷ பிரஜாபதி ஒரு யஜ்ஞம் நிகழ்த்துகின்றார். அந்த யாகம் நடத்தும் பொழுது அவருடைய பெண்ணான தாக்ஷாயணிய அவர் கூப்பிடல. தாக்ஷாயணிய கூப்பிடவும் இல்ல, மாப்பிள்ளையான சிவபெருமானையும் அழைக்கவில்லை. இப்போ வீட்டுல ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா மாப்பிள்ளை அவர்களை அழைக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அவருக்கு செலுத்த வேண்டிய அந்த மரியாதை அப்படிங்கிறது காலம் காலமாக நாம் அனைவரும் கடைபிடிக்கும் ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய பெண் தாக்ஷாயணியையும் கூப்பிடல, மாப்பிள்ளையான பரமேஸ்வரனையும் அந்த யாகத்துக்கு அழைக்காது தக்ஷ பிரஜாபதி அவமானப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பரமேஸ்வரனுக்கு என்று சேர வேண்டிய ஹவிர்பாகத்தையும் கொடுக்காம அவர் பரமேஸ்வரனை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த யாகத்தை நடத்துவது போல இருந்தது. இந்த சமாச்சாரமானது தாக்ஷாயணிக்கு தெரிய வருகின்றது. அப்பா தக்ஷன் இப்படி ஒரு யாகம் நடத்துகின்றார், இந்த யாகத்துக்கு என்னுடைய கணவரை கூப்பிடணும் அப்படிங்கறது அவசியம் இல்லையா? வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடாம யாகத்தை நடத்தலாமா? அதோடு இல்லாது அவருக்குன்னு இருக்க வேண்டிய ஹவிர்பாக பங்கானதை கொடுத்துதானே ஆகணும். அப்படி அந்த ஹவிர்பாகமானதை கொடுக்காம இருக்கின்றாரே, இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. சிவபெருமான்கிட்ட போய் சொல்றாளாம், சுவாமி நான் சென்று என்னுடைய தந்தை இடத்தில் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு. எப்படி எடுத்து சொல்லுவேன்னு கேட்டார். இல்ல, உங்க மாப்பிள்ளைய கூப்பிட வேண்டாமா? எத்தனை உறவுகள் இருந்தாலும் மாப்பிள்ளைங்கிறது எவ்வளவு பெரிய உறவு, அதற்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, அதற்கென்று இருக்கக்கூடிய நியமங்களை எல்லாம் கடைபிடிப்பதுதானே தர்மம். அப்படி செய்யல அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது அப்படின்னு தக்ஷனிடத்துல எங்க அப்பாவிடத்துல போய் சொல்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வர வேண்டிய ஹவிர்பாகமும் வந்து சேரணும் இல்லையா, அதற்கும் நான் போய் அப்பாட்ட எடுத்து சொல்லி அவருக்கு நல்லதை புகட்டுகின்றேன் அப்படின்னு சொன்னான். அப்ப பரமேஸ்வரன் சொல்றார், நீ சொல்றது எல்லாம் கேட்கக்கூடிய மனநிலையில் உன்னுடைய தந்தை இல்லை. நீ எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவர் கேட்க போவதில்லை. உனக்கு அவமானம் தான் அங்க போனா மிஞ்சும்னு சொல்றார். எங்க அப்பாவோட சண்டையே போடுறேன், எப்படி என்னுடைய கணவரை நீங்க கூப்பிடாம இருக்கலாம், வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடாம எப்படி ஒரு யாகத்தை நடத்தலாம், ஹவிர்பாகத்தை எப்படி கொடுக்காத இருக்கலாம், இப்படி எல்லாவற்றையும் நான் நன்கு வன்மையாக கண்டித்தே அப்பாவிடத்துல கேட்பேன் அடுத்தாப்புல அப்படின்னு சொல்றார். அப்போ பரமேஸ்வரன் சொல்றார், அப்படி கேட்டு என்ன பிரயோஜனம், அப்படியும் உனக்கு அவமானம் நடக்க போறதுதான் உறுதியா இருக்கு, அதனால நீ போக வேண்டாம், இங்கேயே இருன்னு சொல்றான். ஆனா தாக்ஷாயணி சொல்றா, இது ஒரு அப்பாக்கும் பொண்ணுக்கும் இருக்க வேண்டிய விஷயம், அதனால நடுவுல நீங்க வர வேண்டாம், நான் போயே தீருவேன், கேட்டே தான் தீருவேன், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றான். பரமேஸ்வரன் எவ்வளவோ தடுத்தும் தாக்ஷாயணி கேட்கல. அங்கேருந்து கிளம்பி தக்ஷனிடத்துல வந்து சேர்ந்தான். இப்ப தக்ஷனிடத்துல வந்து சேர்ந்த உடனே ஒரு பெண் வந்திருக்காளே, எப்படி இருக்க என்னன்னு ஒரு 4 வார்த்தை கேட்பாரோன்னு பார்த்தா கிடையாதா. ஆத்திரமா அந்த பெண்ணை ஒரு பார்வை பார்த்து எதற்கு இங்கு வந்தாய்ன்னு கேட்டார். எதுக்கு வந்தாய், நீ யார் தெரியுமா, பேயோடு ஆடிக்கொண்டிருக்கின்றானே அந்த பித்தனுடைய மனைவி நீ, அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துக்கு வந்து எதற்கு என்னுடைய யாகத்துக்கு பங்கம் விளைவிக்கின்றாய், கிளம்பு, உன்னை பார்க்கவே பிடிக்கல, கிளம்பு அப்படின்னா. தாக்ஷாயினி சொன்னா, என்னுடைய தந்தை தானே, உங்க பொண்ணு தானே நான், அப்படி இருக்கும் பொழுது அருமையா 4 வார்த்தை பேச வேண்டாம், ஆனா இவ்வளவு கடும் சொற்களை வந்த உடனே கொடுக்க வேண்டாம்னா அப்படிதான் கொடுப்பேன். நான் உன்னை கூப்பிட்டேனா நீ வரக்கூடாதுன்னு தானே உன்னையும் கூப்பிடல, உன் கணவரையும் கூப்பிடல, யாரை கேட்டு இங்க வந்து நின்றாய் என்று கேட்கின்றார். அப்ப கூட அவ சொல்றா, இல்ல, மாப்பிள்ளைய கூப்பிடாத நீங்க நடத்தக்கூடிய யாகத்துக்கு எந்த பலனும் கிடையாது, அவரை அழைத்து விடுங்கள் என்கின்றாள். தக்ஷன் சொல்கின்றான், முடியவே முடியாது, அவர் அழைக்க கூடாது, அவரை அவமானப்படுத்தணும்னு தான் இந்த யாகமே பண்றேன், அதனால ஒழுங்கு மரியாதையா கிளம்புன்னா. சரி, அவர் மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹவிர்பாகம் என்பது அவருக்கு உண்டோ இல்லையோ, அந்த ஹவிர்பாகம் அவருக்கு நீங்க கொடுத்துதான் ஆகணும், அவருக்குரிய பங்கை தடுப்பதற்கு உங்களுக்கு யாரு கொடுக்கறா தைரியத்தை அப்படின்னு சொல்றா. இவர் சொல்றார், யார் என்ன கேட்கறது, நான் யாருக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய இஷ்டம், நான் கொடுக்க மாட்டேன் பரமேஸ்வரனுக்குன்னு சொல்றான். அப்போ தாக்ஷாயணி சொல்கின்றார், இவ்வளவு ஒரு வன்மம் இருக்கே, இந்த யாகம் நடந்தால் க்ஷேமமா பெருகும் என்று அவமானம் தாங்க முடியாது, அவள் அக்னியில் இறங்குறாளாம். தாக்ஷாயணி தன்னையே அக்னியில் இறக்கிக் கொண்டு எரித்து கொண்டாள். தாக்ஷாயணி எரித்து கொண்டாள் என்பதை தெரிந்த பரமேஸ்வரனுக்கு உக்ரம் ஜாஸ்தியானது. ருத்ரனாக கிளம்பினார். பல ஹம்சமாக பைரவர்லந்து எல்லாம் வந்தார்கள். அத்தனை பேரும் அந்த யாகத்தை உண்டு இல்லன்னு ஆக்கி நடத்த விடாம அழித்தே விட்டார்கள். ஆனாலும் தாக்ஷாயணியை பிரிந்த துக்கமானது பரமேஸ்வரனுக்கு இருக்கின்றது, ருத்ரமாகவே இருக்கின்றார். இந்த ரௌத்ரமும் துக்கமுமாக சேர்ந்து தாக்ஷாயணியை சுமந்து கொண்டு, அவளுடைய சடலமானதை சுமந்து கொண்டு சுத்துகின்றார். அப்போ அது முடிஞ்சும் கூட அந்த ருத்ர தாண்டவமானது நடந்து கொண்டே இருக்கின்றது. உலகத்தால் அந்த தாண்டவத்தை தாங்க முடியாது. அப்ப என்ன செய்யறது? பார்த்தார் மகாவிஷ்ணு பரமேஸ்வரனுடைய கோபத்தை சாந்தப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த மாதிரி சமயத்துல பரமேஸ்வரன் தன்னுடைய ஜட்டாமுடியில் இருந்து ஒவ்வொரு முடி அப்படி கிள்ளி போட்டாராம். 11 முடி அப்படி விழுந்தது. 11 முடிகளில் இருந்து 11 ருத்ரர்கள் உருவானார்களாம். இந்த 11 ருத்ரர்களுக்கும் ஒரு சேர மகாவிஷ்ணு 11 ரூபங்கள்ல காட்சி தருகின்றார். 11 விஷ்ணுவாக அப்படி காட்சி கொடுக்க மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்த மாத்திரமே ருத்ரர்களுக்கு அந்த கோபம் தணிந்து சாந்தமானார்களாம். அப்போ அந்த 11 ருத்ரர்களும் பரமேஸ்வரனாக இந்த இடத்துல இந்த 11 மூர்த்தியான மகாவிஷ்ணுவை தரிசித்த பொழுது அவரிடத்துல கிருத்தஜையை தெரிவித்துக் கொண்டு ஒரு விண்ணப்பத்தையும் வைத்தார்கள். எனக்காக இங்க 11 ரூபம் நீங்க எடுத்தேள் இல்லையா, இதே ரூபத்தோடு இங்க எப்பொழுதும் நீங்க இருந்து அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்க ஏகாதச ருத்ரர்களுக்காக ஏகாதச விஷ்ணு ரூபம் உருவாக அந்த ஏகாதசம் என்று சொல்லக்கூடிய 11 விஷ்ணுவும் இந்த இடத்துல திருநாங்கூர்னு சொல்லக்கூடிய இடத்துல 11 தெய்வங்களாக 11 ரூபங்களாக உருவெடுத்து எழுந்தருளி இன்னைக்கும் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த 11 மகாவிஷ்ணு தான் திருநாங்கூர்னு சொல்லக்கூடிய 11 திவ்ய தேசங்கள்ல இருக்கின்றார். ஒவ்வொரு மகாவிஷ்ணுவும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வருகின்றார். ஒருத்தர் பதரிகாசிரமத்துல இருந்து வரார், ஒருத்தர் அயோத்தியால இருந்து வந்தார். நேத்தி பார்த்தோம் நம்ம வன் புருஷோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல அயோத்தியால இருந்து அந்த சுவாமி வரார். அதே போல கோவர்தனத்துல இருந்து வருகின்றார்கள், துவாரகையிலிருந்து வருகின்றார்கள். இப்படி எத்தனையோ இடத்துல இருந்து 11 ரூபங்களாக பெருமாள் வந்து எழுந்தருளியதுதான் இந்த திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்கள். அந்த 11 திவ்ய தேச பட்டியலில் இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது ஐந்தாவது திவ்ய தேசம், திருநாங்கூர் ஐந்தாவது திவ்ய தேசம் செம்பொன்செய் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. திருநாங்கூர் திவ்ய தேசத்துல ஐந்தாவது திவ்ய தேசம் இந்த திவ்ய தேசம். இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா திரு மணிமாட கோவில் அப்படின்ட்டு பெயர். திருமணிமாட கோவில் என்று இந்த திருத்தலத்திற்கு திருநாமம் இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா மூலவருக்கு நாராயணன் என்று திருநாமம், நந்தா விளக்கு என்று ஆழ்வார் அற்புதமாக பாசுரத்தில் சாதிக்கின்றாரே, அதுவும் இவருக்கு திருநாமம். நாராயணன், நந்தா விளக்கு, பதரி நாராயணன், நரநாராயணன் என்று இந்த சுவாமியை சொல்றது உண்டு. கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்துல இருக்கின்றார் பெருமாள் இந்த திருத்தலத்துல. தாயாருக்கு புண்டரீக வல்லி தாயார் அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது. உற்சவருக்கு இங்க என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா அளத்தற்கரியான் அப்படின்னு பெயர். அதாவது இவர் அளக்கவே முடியாது, அனந்தமாக இருக்கக்கூடியவர். அளத்தற்கரியான் அப்படிங்கிறது உற்சவ பெருமாளுடைய திருநாமம். அதே போல தீர்த்தம் இந்திர புஷ்கரணி, ருத்ர தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டு புஷ்கரணி இருக்கு, இந்திர புஷ்கரணி, ருத்ர புஷ்கரணி அப்படிங்கிறது. அதே போல விமானம் பிரணவ விமானமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட திருத்தலத்துல பெருமாள் எங்கிருந்து வந்து எழுந்தருளி இருக்கின்றார் அப்படின்னு பார்த்தா பேரை கேட்ட உடனே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நாராயணன் அப்படிங்கிற திருநாமம். பதரிகாசிரமத்திலிருந்து வந்த பெருமாளா இவர். ருத்ரர்கள், ஏகாதச ருத்ரர்களுக்காக பெருமாள் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அத முதல்ல காட்சி கொடுத்தது இந்த பெருமாள் தான். இந்த பெருமாள் தான் 11 அதுக்கப்புறம் வியாபிச்சார். முதல்ல இவர் தான் சிவபெருமான். ஏகாதச ருத்ரர்களும் முதல்ல தரிசித்த பெருமாள் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த மணிமாட கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் தான் முதல்ல வந்தவர். அவருக்கு நரநாராயணன், நாராயணன், பதரி நாராயணன் இப்படின்னு எல்லாம் திருநாமம் இருக்கு. பேரை கேட்ட உடனேவே தெரிஞ்சது பதரிகாசிரமத்துல இருந்து வந்திருக்கின்ற மூர்த்தி இங்க இருக்கக்கூடிய பெருமாள். அது மட்டும் அல்ல, ஒவ்வொரு தரமும் இந்த நாங்கூர் திவ்ய தேசத்தை பத்தி பார்க்கும் பொழுது கருட சேவை இங்க ரொம்ப விசேஷம் அப்படின்னு நம்ம சொன்னோம். 11 கருட சேவை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு உற்சவம். தையமாவாசைக்கு மறுநாள் அந்த பிரதமையில நடக்கக்கூடிய ஒரு உற்சவம் இந்த அற்புதமான உற்சவம் 11 கருட சேவை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த 11 கருட சேவையும் எங்க நடக்கும்? எல்லா பெருமாளும் ஒரு இடத்துல வந்துருவா இல்லையா? அது எந்த கோவில்னா இந்த மணிமாட கோவிலுக்குத்தான் அத்தான பெருமாளும் எழுந்தருளுவா. அன்றைய தினம் எல்லா பெருமாளையும் ஏழை பண்ணி அழகா இந்த இடத்துல கொண்டு வந்து புறப்பாடாகி அந்த 11 பெருமாளும் இங்க வந்து இருந்துட்டு இருப்பா. 11 பெருமாளோடு திருமங்கை ஆழ்வார் எழுந்தருளுவார். திருமங்கை ஆழ்வார் ஒவ்வொரு பெருமாளையும் இந்த இடத்துல சுத்தி சுத்தி வந்து மரியாதைகள் எல்லாம் செய்து பாசுரங்களை பாடக்கூடிய அந்த அழகு இருக்கே, கண்கொள்ளா காட்சி. அதே போல திருமங்கை மன்னனை பற்றி ரொம்ப அழகா அவருக்கு மரியாதைகள் எல்லாம் பண்ணி அவரை ஸ்லாகிச்சு பாடுவதற்கு மணவாள மாமுனிகள் பின்னாடியே எழுந்தருளுகின்றார். இந்த காட்சி எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளவு பரமானந்தம் நமக்கு தரக்கூடியது. அவசியம் வாழ்க்கையில ஒரு தரமாவது நம்ம எல்லாரும் போய் தரிசிக்க வேண்டிய ஒரு காட்சி இது. அடுத்த வருஷம் தைமாவாசை எப்ப வருது அப்படின்னு பார்த்து வச்சுண்டு அந்த சமயத்துல போய் இந்த காட்சியை நாம் தரிசித்து வந்தோமே ஆனால் வாழ்க்கையில அதை விட ஒரு பெரிய விமோசனம் நமக்கு எதுவுமே கிடையாது. இன்னொன்னும் உண்டு, இந்த 11 பெருமாளும் புறப்பாடு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பெருமாளும் அப்படி ஏழை பண்ணிட்டு வரும் பொழுது வயல் வழியா வருவாளாம், வயலை மிதிச்சுண்டே வருவாளாம். திருமங்கையாழ்வார் உள்பட வயலை மிதிச்சுண்டே வருவாளாம். எதனால அப்படின்னு பார்த்தா பெருமாளுடைய கால் பட்டது என்று சொன்னால் அந்த வயல்ல விளைச்சல் அந்த வருடம் அவ்வளவு அழகாக இருக்கும், நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு இன்னி வரைக்கும் அதை கண் கூட அத்தனை பேரும் அனுபவிச்சுட்டு இருக்கா. அதனால தான் திருமங்கை மன்னன் இந்த நாங்கூர் திவ்ய தேசங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா ஒரு பொருத்தம் தெரியும். ரெண்டு விஷயத்தை எல்லா திவ்ய தேசத்திலையும் பாடுறச்ச அழகா பாடியிருக்கார். எது அப்படின்னா எவ்வளவு வயல் சூழ்ந்து இருக்கின்றது இந்த நாங்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய Divya Desangal. நிறைய வயல் சீரும் சிறப்புமாக பச்சை பசேர்னு விளைச்சல் அப்படி இருக்கு அப்படிங்கிற செழுமையை அழகா ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லியிருக்கார். அதே மாதிரி ரெண்டாவது இங்க இருக்கக்கூடிய அந்தணர்களின் பெருமையை சொல்லிட்டே இருக்கார். மறை ஓதுபவர்களுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத எல்லா பாசுரத்திலையும் திருமங்கை மன்னன் பாடுகின்றார். ஆக வேதம் எங்கெல்லாம் ஓதப்படுகின்றதோ, எங்கெல்லாம் இந்த விளைச்சல் என்று சொல்லக்கூடிய விவசாயம் நடக்கின்றதோ அந்த இடத்திற்கு சந்தோஷத்திற்கு பஞ்சமே கிடையாது என்று இரண்டு கண்களாக இந்த பாரத தேசத்திற்கு விவசாயமும் வேதமும் எப்படி இருக்கின்றது என்பதை நமக்கு திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களின் மூலமாக எடுத்துரைக்கின்றார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த பெருமாள் எல்லாம் ஏழை பண்ணி இங்கதான் அழகாக வந்து நின்று அத்தனை பேருக்கும் காட்சி கொடுப்பார்கள். இந்த மணிமாட பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதரிகா ஆசிரமம் மந்திரோபதேசம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஷ்டாட்சரம் நம்ம சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த மந்திரோபதேசம் பதரியில தானே நடக்கின்றது. அதனால இந்த க்ஷேத்திரத்திலையும் பெருமாள் பத்ரி நாராயணனாக எழுந்தருளி இருக்கின்றதுனால மந்திரோபதேசம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமானது. அப்படி மந்திரோபதேசம் என்று சொன்னாலே நம்முடைய எண்ணத்துக்கு வரக்கூடியவர் யாரு அப்படின்னா திருக்கோஷ்டியூர் நம்பிகள் இல்லையா? திருக்கோஷ்டியூர் நம்பிகளும் ராமானுஜர், பகவத் ராமானுஜர், இவர்கள் இருவருக்குமான அந்த சரித்திரம் ரொம்ப ரொம்ப அழகான ஒன்று. திருக்கோஷ்டியூர் நம்பிகள் தான் அஷ்டாங்க விமானத்துக்கு கீழே திருக்கோஷ்டியூர்ல ராமானுஜர் அவர்களுக்கு அற்புதமாக மந்திரார்த்தங்களை உபதேசமாக சொல்கின்றார் அப்படின்னு சரித்திரம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட திருக்கோஷ்டியூர் நம்பிகள் இந்த திருத்தலத்துக்கு எழுந்தருளுகின்றார். மந்திரோபதேசமானவர் இல்லையா, அதனால இந்த திருத்தலத்துக்கு வந்தா பலன்கள் பன்மடங்கு என்று சொல்வது போல திருக்கோஷ்டியூர் நம்பிகள் எழுந்தருளிய திருத்தலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. அதனால இன்னைக்கும் திருக்கோஷ்டியூர் நம்பிகளுக்கு அந்த இடத்துல அழகா ஒரு சன்னதியும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட திருத்தலத்துல பெருமாள் எப்படி எழுந்தருளினார்ங்கிறது தான் நாங்கூர் Divya Desam அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஆனா இன்னொரு சரித்திரமும் சொல்லப்படுகின்றது. என்னது அப்படின்னு பார்த்தா 11 ருத்ரர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த 11 ருத்ரர்கள் இன்னொரு வேலையும் செய்தார்களாம். என்ன வேலை அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் பரமேஸ்வரனுக்கு பிடிச்சது. அப்போ 11 ருத்ரர்களாக பரமேஸ்வரன் மாறி இந்த இடத்துல வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷம் தீர வேண்டும் என்பதற்காக ஒரு தவம் செய்கின்றார். அந்த தவத்தின் பலனாக ஏகாதச ருத்ரர்கள் முன்னாடி பத்ரி நாராயணனாக பெருமாள் காட்சி அளிக்கின்றாராம். அப்படி நடந்ததுதான் இந்த மணிமாட கோவில் என்று சொல்லக்கூடிய இடத்துல பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய சரித்திரம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல மற்றொன்று பார்க்கும் பொழுது இந்திரன் அப்படின்னு, இந்த இந்திரன் தேவேந்திரனுக்கு பல நேரங்கள்ல பலவிதமான சாபங்கள் ஏற்படுகின்றது. அப்படி ஒரு சமயம் சாபம் தனக்கு ஏற்பட்ட பொழுது இந்த இடத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த மணிமாட பெருமாளை வந்து பிரார்த்திக்கின்றார். அப்படி மணிமாட பெருமாளை வந்து பிரார்த்தித்து தவம் இருக்க இந்த பெருமாள் பிரத்யக்ஷமாக இந்திரனுக்கு காட்சி கொடுத்து அவருடைய சாபத்தில் இருந்து விமோசனம் தருகின்றார். அப்படி சாப விமோசன பெருமாளாக இருக்கின்றார். பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியிருக்கார் ஒரு பக்கம், இந்திரனுடைய சாபத்தை அதுல இருந்து விமோசனம் கொடுத்திருக்கார். இன்னும் ஒண்ணும் உண்டு, இந்திரனுக்கு ஒரு யானை உண்டு. அந்த யானைக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா ஐராவதம் அப்படின்னு பெயர் இல்லையா? அந்த ஐராவதத்திற்கு ஒரு சமயம் சாபம் ஏற்படுகின்றது. அந்த சாபத்திலிருந்து விமோசனம் கிடைக்கணும், ஆபத்திலிருந்து தனக்கு ஒரு விமோசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெருமாளை வந்து தான் ஐராவதம் சரணடைந்தது. அப்படி சரணடைந்த பொழுது இந்த இடத்துல ஐராவதமே தவம் செய்கின்றது. தவம் செய்த பின்னே பெருமாள் பிரத்யக்ஷமாக ஐராவதத்தின் முன்னே தோன்றி ஐராவதத்திற்கு வந்த ஆபத்தை நீக்கினார், அதனுடைய சாபத்தையும் சேர்ந்து நீக்கினார். அப்படி ஐராவதம், யானை அப்படின்னா நாக அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. தமிழ்ல நாக அப்படின்னா பாம்பு, ஆனா சம்ஸ்கிருதத்துல நாக அப்படின்னு சொன்னா அது யானையை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கின்றது. அதனாலதான் நாகபுரி அப்படின்னு சொல்றோம், நாக்பூர் அப்படின்னு இன்னைக்கு நம்ம அதை சொல்கின்ற இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இது நாகபுரியாகத்தான் இருந்தது. நாகா என்று சொல்லக்கூடிய யானை வந்து தவம் செய்து இறைவன் அருள் புரிந்ததால் நாகப்புரி, அதாவது நாக ஊர் அப்படின்னு இருந்ததுதான் இப்ப மருவி நாங்கூர் அப்படின்னு ஆனது. திருநாங்கூர், திருநாகூர் அப்படின்னு இருந்தது திருநாங்கூர் அப்படின்னு இன்னைக்கு மருவி இருக்கின்றது. அப்படி ஐராவதத்திற்கு சாப விமோசனம் பண்ணிருக்கார் இந்த பெருமாள். இந்திரனுடைய சாபத்தை நீக்கினவர், பரமேஸ்வரனுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி இத்தனை பேருக்கும் பிரத்யக்ஷமாக காட்சி கொடுக்கிற பெருமாள். கருட சேவைன்னு சொன்னாலே இந்த கோவில் தான். அப்படி 11 கருட சேவையானது ஆனந்தமாக இருக்கும். அதுபோல மங்களாசாசனம் யார் பண்ணிருக்கா அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் தான். முதல்லயே நம்ம பார்த்தோம், இந்த பெருமாளை பத்தி பாடும் பொழுதே நந்தா விளக்கேன்னு தான் ஆரம்பிக்கிறார் இல்லையா? இந்த நந்தா விளக்கே அதே போல அளத்தற்கரியாய்ன்னு சொல்கின்றார். அளக்கறதுக்கே முடியாத அனந்தமாக இருக்கக்கூடிய பெருமாள். இது என்னன்னார், உபனிஷத் அதுல இருக்கக்கூடிய ஒரு வாக்கியத்தை எடுத்து அழகா இங்க பாடிட்டார் திருமங்கை ஆழ்வார். உபனிஷத்துல எப்படி சொல்லியிருக்கு, நம்முடைய பெருமாளை பற்றி சொல்லும் பொழுது எல்லாமே சத்தியம், தியானம், அனந்தம், பிரம்ம அப்படின்னு சொல்கின்றார்கள். இந்த சத்தியம்ங்கிறது என்னன்னா நித்தியம், எந்நேரமும் இருக்கக்கூடியது என்று பொருள். அப்படி நித்தியம்தான் நந்தா என்று சொல்லக்கூடியது. அதே போல ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விளக்கு ஒளியைத்தானே ஞானம் என்று சொல்கின்றோம். பெருமாள் இங்கே விளக்காக இருக்கின்றார். நித்தியம் விளக்காக இருக்கக்கூடிய பெருமாள் நந்தா விளக்கே அப்படின்னு சொல்றார். அனந்தம் அளத்தற்கரியாய் அப்படின்னு அனந்தம், அவரை கணக்கு பண்ணவே முடியாது. இதுதான் அவருக்கு காலம், இத்தனை காலம்தான் இருப்பார்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல தான் அவர் இருப்பார், குறிப்பிட்ட இடத்துல தான் இருப்பார்னு சொல்ல முடியாது. நமக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார், நமக்கு வெளியிலையும் அவர் தான் இருக்கார், தீர்த்தமாகவும் அவர் தான் இருக்கார், மூர்த்தமாகவும் அவர் தான் இருக்கார், மலைகளும் அவர் தான், ஆகாசமும் அவர் தான், இந்த லோகமே சர்வமாக வியாபிச்சிருப்பது அவர்தானே. அப்படி அனந்தமாக இருக்கக்கூடிய பெருமாள் இங்கு இருக்கும் பெருமாள் தான் என்று நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் அப்படின்னு இந்த பாசுரத்துல திருமங்கையாழ்வார் அவ்வளவு ஆனந்தத்தோடு பாடுகின்றார் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இன்னும் இந்த பெருமாளை பற்றி அவர் சொல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரமே வயல் சூழ்ந்து அவ்வளவு செழுமையாக இருக்கக்கூடியது என்பதையும் அவருடைய பாசுரத்தில் அழகாக பாடுகின்றார். மண்ணும் மணிமாட கோவில் மணாளனை நீர்த்தலை சங்க நான் மதியை நான் வணங்கும் கண்ணனை கண்ணப்புறத்தானை தென்னரையூர் மன்னும் மணிமாட கோயில் மணாளனை மண்ணும் மணிமாடக் கோயில் மணாளனை என்று திருமங்கையாழ்வார் 12 பாடல்கள் இந்த பெருமாள் பேர்ல பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட மணிமாட கோவிலில் இருக்கக்கூடிய நாராயணமூர்த்தியை பணிந்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.